காந்த துருவங்கள் அப்படிங்கிறதுக்காக இந்த சோதனை செய்கிறோம். ஒரு கை நிறைய மண் எடுத்துக்கணும். அந்த மணல் எடுத்துக்கிட்டு சட்டக்காந்தத்தை போட்டு அதில் புரட்டி எடுக்கணும். புரட்டி எடுக்கும்போது இங்கே பாருங்க, நான் எல்லா பக்கமும் புரட்டி எடுக்கிறேன். ஃபுல்லும் என்ன பண்ணுறேன், எல்லா பக்கமுமே. நீங்கள் இந்த மாதிரி விளையாண்டுருப்பீங்க தானே?
ஆமாம்.
ம் நிறையா பண்ணுறோம். இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுது, மணலில் இருக்கக்கூடிய இரும்பு துகள்கள், காந்தோ காந்தன்னு சொன்னாதே, மணலில் இருக்கிற என்ன துகள் ஒட்டிக்குது?
இரும்பு தூள்கள்.
இரும்பு துகள்கள் மட்டும் எந்த பகுதியில் ஒட்டுது? முனை பகுதியில மட்டும்தான் ஒட்டுது. இங்க பாருங்க, நார்த்ல ஒட்டி இருக்குது, சவுத்துல ஒட்டி. அதே இந்த பக்கம் பக்கவாட்டுல ஒட்டி இருக்குதா? இங்க இங்கெல்லாம் சைடுல எல்லாம் எதுவும் ஒட்டல. அப்ப இது காந்த துருவங்கள். துருவ பகுதியில தான் இரும்பு துகள்கள் அதிகமாக ஒட்டிக்கொள்ளும் அப்படிங்கிறதுக்கான சோதனை தான் இது. ஓகே, புரிஞ்சுதா? இதை வந்து நம்ம சொல்றதை விட என்ன ஆகும், செஞ்சு காமிச்சாதான் கண்ணில் பார்க்கும்போது என்ன ஆகாது, மறக்கவே மறக்காது. தாத்தா பாட்டி ஆனா கூட மறந்துருமா? இது மறக்கவே மறக்காது. எங்க மிஸ் இப்படி செஞ்சு காமிச்சாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்குமா? ம் ஓகே. இங்கே பாருங்க, நான் எல்லா பக்கம் போட்டு புரட்டி எடுத்தாலும் என்ன ஆகிறது இல்லை, பக்கங்கள்ல எல்லாம் ஒட்டுறதே கிடையாது. என்ன ஆகுது, துருவங்கள்ல முனைப்பகுதிகளில் மட்டும்தான் ஒட்டிக்குது. வடமுனையிலையும் தென்முனையிலையும் ஒட்டி இருக்குது. அதனால முனைப்பகுதிகளில் மட்டும்தான் அதிகமாக ஈர்க்கும் சக்தி உண்டு. இந்த பக்கங்கள்ல என்னது ஒட்டலாது.
ஒட்டவில்லை.
சரியா? Okay, thank you.